சட்டென்று பற்றிக்கொள்ள எல்லாம் தொற்றிக்கொள்ள இறைவன் அவனே எனக்குள் அவனே சரணாகதின்னு சொல்லுவாங்க. இவன் இந்த தெய்வம் எனக்கு வந்து மிகவும் சூப்பரான ஒரு விஷயம். எனக்கு அது எல்லாத்தையும் வாரி வழங்கிக்கிட்டு தெய்வமே ஒன்றுமே எனக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் வந்து சரணாகதியோடு இருப்பேன், செஞ்சாலும் சரணாகதி இருப்பேன். நான் யாரை வணங்குகிறேனோ, எனக்கு யாரை பிடிக்கிறதோ, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்பொழுது ஏக தெய்வ வழிபாடு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேருக்கு ஏக தெய்வ வழிபாடு நடத்தும் பொழுது சில தடங்கல்கள் வரும். நமக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, நீ எனக்கு நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அந்த மெர்ஜிங்கில் இருக்கல, அதான் சரணாகதி. இப்படி சரணாகதியாக இருக்கும்போது தான் நமக்கு வாழ்க்கையில் இல்லை ஜெயித்தவங்க, நம்மளுடைய பெருசாக இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சரணாகதியாக இருந்து தான் அந்த தெய்வத்திலிருந்து வரம் பெற்றிருப்பார்கள். நம்ம வாழ்க்கையை ஓடக்கூடிய திறம் பெற்றிருப்பார்கள். திறம் என்றால் சாவி தான் அந்த ஏக தெய்வம். அது எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசைக்கே பிடிக்கும். நான் வந்து இந்த தெய்வம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, அப்பா அம்மா சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல முடியாது. உங்கள் மனசு அதை தேர்ந்தெடுக்கும். ஏன்னா லயம், அந்த லயக்கக்கூடிய சக்தி. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல படுக்கும்போது எந்த முருகன் கடவுள் சொல்லும் பொழுதோ உங்களுக்கு மனம் ஒரு கடவுள் மீது லயத்து நிற்கும். அதுதான் ஏகம், அதுதான் உங்களுடைய சப்போர்ட்டிவ் தெய்வம். அதனால தான் தெய்வ வழிபாட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், ஏகத்தை விடக்கூடாது, சரணாகதியோடு இருக்கணும், மற்ற தெய்வத்தையும் வணங்க வேண்டும், எல்லாத்துக்கிட்டையும் வரம் வாங்க வேண்டும். இவங்க தான் மெயின் பீஸ். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ஏக தெய்வ வழிபாடு. அது எப்படி செய்யலாம், ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏக தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே தெய்வ, அதாவது பார்த்திங்கன்னா சில பேருக்கு சரணாகதி, எப்போ பார்த்தாலும் நாராயணா அப்படின்னு சொல்லி நாராயணா மட்டுமே நினச்சி கொடுக்குறது, ச சதாசிவம், சதாசிவமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். முருகா அப்படின்னு சொல்லி இந்த முருகனை மட்டுமே சரணாகதியாக இருப்பாங்க சில பேர்லாம். அதுக்காக அடுத்த வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது, நம்ம எல்லாரையுமே பார்க்கணும். ஆனால் ஏக தெய்வ வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா க சட்டென்று பற்றிக்கொள்ள எல்லாம் தொற்றிக்கொள்ள இறைவன் அவனே எனக்குள் அவனே சரணாகதின்னு சொல்லுவாங்க. இவன் இந்த தெய்வம் எனக்கு வந்து மிகவும் சூப்பரான ஒரு விஷயம். எனக்கு அது எல்லாத்தையும் வாரி வழங்கிக்கிட்டு தெய்வமே ஒன்றுமே எனக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் வந்து சரணாகதியோடு இருப்பேன், செஞ்சாலும் சரணாகதி இருப்பேன். நான் யாரை வணங்குகிறேனோ, எனக்கு யாரை பிடிக்கிறதோ, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்பொழுது ஏக தெய்வ வழிபாடு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேருக்கு ஏக தெய்வ வழிபாடு நடத்தும் பொழுது சில தடங்கல்கள் வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்தினால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஸ்பரிசம் கொடுக்க முடியாது. காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டஸ்ட். அந்த டஸ்ட்டை எப்படி விரட்டுறது, எப்படி கழுவுவது, எப்படி அந்த உங்களுக்கும் அந்த ஏக தெய்வம் உங்களுக்கு பிடிச்ச அந்த சரணாகதியோடு இருக்கக்கூடிய தெய்வத்துக்கும் உங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி எப்பொழுதுமே இருக்கும். அந்த ஃப்ரீக்வன்சி எப்படி தடைப்படுது, இல்லை எங்கேயோ லேக் ஆகுது, இல்லைன்னா பிளாக் ஆகிருக்கும். ஸோ ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் உங்களுக்கு தெய்வம் அப்படின்னாக்கா, தெய்வம் என்றால் வானம் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க, சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. சார்ந்து மிகுந்து அனுபவித்தல் சரணாகதி, அதான் அதுக்கு பேர். சாமி என்றாலே சரணாகதி, சார்ந்து மிகுந்த அன்பு வைத்த, அதுதான் சாமி. மீ என்றால் மிகுந்த, கு என்றால் குறைந்த. இந்த மீ என்பதே அகராதி.
அதான் ஒரே சிந்தனையில் ஒரே ஒரு அம்பு கரெக்டாக வச்சு டார்கெட் பண்ணோம்னா என்ன ஆகும்? கரெக்டாக போய் லீக் ஆகும். அந்த லேக் ஆகிற விஷயத்தை போய் எங்கே வந்து எங்கே லீக் இருக்குது, எங்கே லேக் இருக்குது, அந்த பாயிண்ட் ஏன் போகலை, அந்த பவர் பாயிண்ட்டில் சென்டர் ஏன் நம்மளுடைய எண்ணம் போய் சேரலை அப்படின்னா எங்கேயோ அங்கே தப்பு இருக்குது, எங்கேயோ அங்கே பிளாக் இருக்குது. இதைத்தான் நம்ம களைஞ்சி எடுக்கணும். அதுக்குன்னு சில பேருக்கு தெய்வத்தை, ஆஹா இந்த தெய்வம் எனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படியே மாறுவாங்க, அங்கே அப்படியே மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏக தெய்வ வழிபாடுங்கிறது வந்து நம்ம நினச்சிட்டோம் இதுதான் நமக்கு சூப்பரான கடவுள், இதுதான் நம்ம இந்த தெய்வம், இதுதான் எனக்கு இறைவன் அப்படின்னு நம்ம எதை நோக்கி நம்ம சரணாகதியோடு போகிறோமோ அங்கேருந்து கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய எதிரொலி பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். ஆசீர்வாதம். ஆ என்றால் பெருசு, சீர் என்றால் பேலன்ஸ், வாதம் என்றால் பஞ்சபூதம். இந்த ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம இஷ்ட தெய்வத்தில் ஏக தெய்வத்திலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எங்கேயோ எப்பயோ எங்கேயோ ஏதோனாலோ அது தடைப்படும், தடைப்படப்பட்டிருக்கும். ஒன்று மனித கோளாறாக இருக்கும், இல்லைன்னா கிரக கோளாறாக இருக்கும். இந்த பஞ்சமுகி என்னக்கூடிய அந்த முகூர்த்தமான விஷயத்தை நம்ம வந்து க களைஞ்சு எடுத்துடணும். அதனால தான் எப்பொழுதுமே ஒன்றுட்டு இந்த இந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருப்பாங்க, திடீர்னு இந்த செய்யலாம், ஐயா இந்த தெய்வம் எனக்கு எதுவும் செய்யலை, அடுத்தது அடுத்தது இப்படி ஓடிக்கிட்டே இருந்தாக்கா நதி மூலமும் ரிஷி மூலமும் எப்படி பார்க்கக்கூடாதோ அப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லாக. இப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கணும் பொழுது எந்த தெய்வத்திட்டிருந்து நமக்கு எந்த விதமான பிரதிபலனும் கிடைக்காது, சக்தியும் கிடைக்காது, அந்த எனர்ஜி கிடைக்காது. அதனால தான் ஏக தெய்வ வழிபாடு நம்மளுக்கு மனசுக்கே பிடிக்கும். சில பேர் சொல்லுவாங்களப்பா எனக்கு முருகனை பிடிக்கும், ஏன் மற்ற தெய்வங்களை பிடிக்காதா? பிடிக்கும், போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. ஏன் முருகனை மட்டும் பிடிக்கிது? இப்போ எனக்கு வெங்கடாஜலபதி பிடிக்கும், ஏன் மற்ற தெய்வத்தில் எனக்கு பிடிக்குது? அவங்க மனசே அதை தேர்ந்தெடுக்கும் ஈர்ப்பு. யாரும் சொல்லிக்க தேவையில்லை, எங்கள் அப்பா வெங்கடாஜலபதி கும்பிட்டாரு அதனால் நானும் போகணும் அப்படி வராது. எனக்கு பிடிச்ச தெய்வம் எங்கேயோ எந்த கோயிலுக்கோ போகும்போது அது அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி கனெக்ட் ஆகிருக்கும், பாண்டிங் ஆகிருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த பாண்டிங் சில நேரத்தில் அன்பாண்டிங் ஆகிருக்கும், அன்மேட்சிங் ஆகிருக்கும், திசை திருப்பப்பட்டிருக்கும், உருட்டப்பட்டிருக்கும். இப்படி இருக்கிற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் ஏக தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரணாகதி நமக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, நீ எனக்கு நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அந்த மெர்ஜிங்கில் இருக்கல, அதான் சரணாகதி. இப்படி சரணாகதியாக இருக்கும்போது தான் நமக்கு வாழ்க்கையில் இல்லை ஜெயித்தவங்க, நம்மளுடைய பெருசாக இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சரணாகதியாக இருந்து தான் அந்த தெய்வத்திலிருந்து வரம் பெற்றிருப்பார்கள். நம்ம வாழ்க்கையை ஓடக்கூடிய திறம் பெற்றிருப்பார்கள். திறம் என்றால் சாவி. நம்ம வாழ்க்கையில் போகும்போது ஏதோ க்ளோஸ் இருக்கா, சாவி இருக்கா, கதவு இருக்கா, சாவி இருக்கா, அந்த தெய்வம் தான் கொடுக்கும். நீங்கள் எங்கே சரணாகதியாக இருந்தீங்களோ அவங்க தான் அதுக்கான வழிகளை கொண்டு வந்துட்டுருப்பாங்க. நம்மளோட உழைப்போட தெய்வ அனுகிரகங்களும் இருக்கணும். நம்ம எடுத்து ஸ்டெப் எடுத்து ஓடிட்டு இருக்கோமா, தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்கேயா தேங்கி நிற்கிறோமா தூக்கி. இப்படி குருமார்களும் குருமார்களும் சேர்ந்து இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏக தெய்வ வழிபாடு.
அப்படியே மாறிக்கிட்டே போகக்கூடாது. அதுக்காக நான் ஒரு சிவனை கும்பிட்டேன், முருகனை கும்பிட மாட்டேன், விநாயகரை கொடுக்க மாட்டேன்னு அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருமே முக்கியம். அதில் முக்கியம்னு உங்களுக்கு மனசில் படிச்சு பார்த்தீங்களா, அதான் ஏக தெய்வ வழிபாடு. உங்களுக்கு பிடிச்சிச்சு பார்த்தீங்களா, அதான் அப்பா உனக்கு இஷ்ட தெய்வம் என்ன, உனக்கு பிடிச்ச தெய்வம் என்னன்னு கேட்போம் பார்த்தீங்களா, அங்கே தான் ஏகம். ஏகம்னா சிங்கிள். உங்கள் ஏக தெய்வத்தை வழிபடுற விஷயம். இது எப்படி தடங்குது, ஏன் அது நமக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு கரை இருக்கும். அந்த கரைக்கு நிறைய ஃபார்முலா இருக்குது. நம்மளை நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். யாருமே அதை பண்ணுறது கிடையாது. எல்லோரும் நம்ம குளிக்கிறோம், நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், நான் சாமியை கும்பிட்றேன், நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். ஆனால் நமக்குள்ளே உயிர் சத்துக்கு மேலே ஒரு கரை இருக்கும் பாருங்கள், அதான் தடை. அதை வில்வத்தாய் மட்டுமே வெல்ல முடியும். அதான் வெல்வோம் என்று சொல்லும் வில்வம். வாரத்துக்கு ஒரு முறை சனியோ ஞாயிற்றுக்கிழமையோ வில்வத்தை நம்ம என்ன பண்ணுறோம், வில்வ இலையை போட்டு நல்லா கசக்கி தண்ணியை விட்டு அந்த தண்ணியில் குளிக்கணும் வாரம் வாரம். இப்படி குளிச்சிட்டிங்கனாக்க போதும். அந்த ச அந்த ஏழு நாட்களுக்கு கடைசியில் முடிவில் இருக்க பாரு அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம சுத்தப்படுத்திக்கணும். உயிர் சுத்தம், உயிர்கூட்டு சுத்தம். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஒரே மெத்தட். வில்வ இலையில் மட்டும் நம்ம குளிக்கணும். வில்வ தண்ணியில் ஒரு பக்கெட்டில் வில்வத்தை போட்டு வச்சு மூடி வச்சிடணும். அதுக்கு முன்னாடி நல்லா அந்த இலையை கசக்கணும். அந்த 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 சாரெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து விலையெல்லாம் எடுத்து போட்டு குளிச்சிருங்க. அவ்வளோதான். இப்படி குளிக்கும் பொழுது எல்லாம் வசமாகும், விஷமெல்லாம் கரைந்து போகும். அப்போ விஷம் வந்து நீக்கப்படுது, அங்கே விஷயம் உள்ளே போகிறது, சக்தி என்ற தெய்வம் அங்கே வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஏக வழிபாடு அப்படிங்கிறது, ஏக தெய்வ வழிபாடுங்கிறது அந்த கனெக்ஷனை அழகாக எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கனெக்ஷன் எங்கேயாவது டீகே ஆகுதா, டிஸ்டர்பன்ஸ் ஆகுதா, அப்போது இந்த வில்வ குளியலை நம்ம வந்து காப்பாற்றும். அதுதான் சொல்லுங்களேன், வில்வமே வாழ்க்கையில் வெல்ல பயன்படுத்தக்கூடிய சூப்பர். அதனால தான் என்றைக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் இருந்துச்சுனாக்கா அப்படியே கட கட கடன்னு எல்லாமே போகணும். அப்படி போ எல்லா கோயிலுக்கிட்டேருந்தும் நம்ம ப பவர் எடுத்துக்கணும். ஆனால் நம்ம வரம் தரக்கூடிய ஒரே தெய்வம் நம்ம இஷ்ட தெய்வம் மட்டும்தான். அதுதான் அந்த ஏக தெய்வம். அது எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுக்கே பிடிக்கும். நான் வந்து இந்த தெய்வம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, அப்பா அம்மா சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல முடியாது. உங்கள் மனசு அதை தேர்ந்தெடுக்கும். ஏன்னா லயம், அந்த லயக்கக்கூடிய சக்தி. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல படுக்கும்போது எந்த முருகன் கடவுள் சொல்லும் பொழுதோ உங்களுக்கு மனம் ஒரு கடவுள் மீது லயத்து நிற்கும். அதுதான் ஏகம், அதுதான் உங்களுடைய சப்போர்ட்டிவ் தெய்வம். அதனால தான் தெய்வ வழிபாட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், ஏகத்தை விடக்கூடாது, சரணாகதியோடு இருக்கணும், மற்ற தெய்வத்தையும் வணங்க வேண்டும், எல்லாத்துக்கிட்டையும் வரம் வாங்க வேண்டும். இவங்க தான் மெயின் பீஸ். அந்த ஏகம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோடு கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுங்கள், மிகப்பெரிய வரத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த வரம் தான் மிகப்பெரிய திறம், அதாவது திறவுகோல். உங்களோட வாழ்க்கையின் வெளிச்சத்தை நீங்கள் கேட்ட பெரிய பெரிய கேட்ட பெரிய பெரிய பொக்கிஷம், பெரிய பெரிய அந்த விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அந்த சாவி அவங்க கையில் கொடுப்பாங்க. அதான் புதையல். இந்த அது அப்போது சரணாகதின்றது மிக மிக முக்கியம். நம்மளை ப நிறைய சோதிச்சுட்டு ஒரு பெரிய புதையல் கொடுக்கும் பொழுது நமக்கு சோதனைகள் நல்லா கொடுத்து, நல்லா பயிற்சி கொடுத்து, மனம்னா என்ன, பணம்னா என்ன, மக்கள்னா என்ன, ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன, பல விஷயங்களை உங்களை கற்றுக் கொடுத்த பிறகு அந்த சாவியை கொடுக்கும். அப்போது அதுவரை நம்ம படிப்பனையாக இருக்க வேண்டும். இது கிடைத்தவருக்கு படிப்படியாக உயர வேண்டும். அதற்கு தான் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குது. அப்போது சரணாகதி ஏக தெய்வத்தின் மிகப்பெரிய முக்கியம். அப்போது நம்ம விளக்கு ஏற்றி மனசார சரணாகதியோடு உங்களுடைய ஏக தெய்வம் பிடிச்ச தெய்வத்தோடு ட்ராவல் பண்ணோம்னா போதும், ஜஸ்ட் ஒரு விளக்கு, கொஞ்சோண்டு தண்ணி, இல்லைன்னா வெள்ளை தண்ணி, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடல மிட்டாய், இதுதான் வந்து அவங்களோட நைவேத்தியங்கள். இதை கொடுத்தாலே போதும், இதை செஞ்சாலே போதும். இல்லைன்னா மனசோட மனசென்ற விளக்கை ஏற்றி வைத்து வார்த்தை என்ற சொல்லாலே உன் நீங்கள் அவங்களோட பின்னி பிணைந்தீர்கள் என்றால் ஏக தெய்வம் உங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் மிகப்பெரிய வரத்தை கண்டிப்பாக தருவார்கள். எப்படியாக இப்படி கொண்டு போகணும்னு கேட்டிங்கன்னா போதும், ஒன்றே செய், அது இன்றே செய், அதை அழகாக செய், அழகாக உட்கார்ந்து உங்களுக்கு பிடிச்ச அந்த தெய்வத்தோடு வாழ்க்கையை தொடர்ந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வெற்றி வரும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.